அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் முக்கியமான செய்தி பகிரப்போகிறோம் அப்படின்னா, நூறு நாள் வேலை திட்டத்தில் கிராம ஊராட்சிகளில் மிகப்பெரிய ஒரு தொய்வு நிலை தற்போது தமிழகம் சந்தித்து கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். நிறைய ஊரில் இந்த நூறு நாள் வேலை கொடுக்கலைங்கிற ஒரு பஞ்சாயத்து. ஏன் கொடுக்கலைன்னு கேட்டால் மாநில அரசு மத்திய அரசு வந்து அதுக்கு பண்டு தரலை அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்க முடியுது. ஸோ இதில் இப்போதைக்கு நடைமுறை நூறு நாள் வேலை திட்டம் தமிழகத்தில் எந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத, தொய்வு நிலை ஏன் தொய்வு நிலை இதில் இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஐந்து பகுதிகளாக பிரித்து நண்புக்கினிய தம்பி look and aware YouTube channel நடத்தக்கூடிய கோகுல் வந்து பேசியிருக்காரு. இவர் தன்னாட்சி அமைப்பு, நல்லோர் வட்டம் இதெல்லாம் முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய அன்பு தம்பி, ரொம்ப சின்ன பையன், இளைஞன், இயற்கை முறையில் விவசாயம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விவசாயி கூட. இவனை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கும். இந்த வயசில் இவ்வளோ நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டு அதை ஆர்வத்தோடு நிறைய பேருக்கு கடத்தி இந்த சமூகத்தில் ஒரு மாபெரும் விழிப்புணர்வை கொண்டு வரணுங்கிறக்காட்டி போராடிட்டு இருக்க ஒரு அருமையான இளைஞன். கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று வருடமாக நாங்கள் ஃபோனில் தான் பேசிகிட்டு இருந்தோம். ஒரு முறை திருச்சியில் தான் நேரடியாக அவனை சந்திக்க வாய்ப்பு இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சாட்டாக சின்ன பையன். எனக்கு அவனை பார்த்தோன்னே ஓடி போய் கட்டி பிடிச்சிட்டேன். ஸோ அந்தளவுக்கு வந்து இந்த சமூகத்தின் மீது காதல் கொண்டு அற்புதமாக பணி செய்யக்கூடிய தம்பி. நம்ம ஒரு வீடியோ போகிறோம்னா போகிற போக்கில் நான்லாம் பேசிட்டு போயிடுவேன் நினைக்கிற விஷயங்களை. அவன் அப்படி கிடையாது. ஒரு டேட்டாவை எடுத்து அதை பிரித்து அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை ஆராய்ஞ்சு, நம்மளும் உண்மைத்தன்மை ஆராய்ஞ்சு தான் பேசுவோம். இருந்தாலும் நம்மளை விட எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சு ஒரு வீடியோவை அழகாக ரெடி பண்ணி அதில் பேசுகிறதுல கூட அந்த வாய்ஸு கூட ஏறி இறங்காமல் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நபர். எனக்கு ரொம்ப பிடிக்கும். தம்பி வந்து ஒரு ஐந்து பகுதிகளாக பிரித்து நூறு நாள் வேலை திட்டம் ஏன் இங்கே தொய்வாக இருக்குது அப்படிங்கிறத குறித்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. தன்னாட்சி அமைப்பு வருகிற காலத்தில் அதை குறித்ததான ஒரு மாபெரும் விழிப்புணர்வு செய்ய இருக்கிறாங்க. கிராமங்கள் தோறும் நேரடியாகவும் செய்ய இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா இணைய வழியிலே வகுப்பு எடுக்க இருக்கிறாங்க. ஸோ அதை குறித்து வந்து வரக்கூடிய அப்டேட் நம்மளுக்கு கிடைக்க கிடைக்க நம்ம சேனலில் நம்ம கண்டிப்பாக ஒளிபரப்போங்கிறதையும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இது கிராமங்கள் ரொம்ப தொய்வாக இருக்கக்கூடிய முக்கியமான காரணம் இன்றைக்கி உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்படாமல் ஒரு மூன்று மாதம் அது காலியாக இருக்குங்கிற குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக நம்ம அங்கங்கே வைக்கப்படுகிறது. ஸோ அதன் அடிப்படையில் இந்த கிராம ஊராட்சி இந்த நூறு நாள் வேலையை எப்படி நிர்ணயம் செய்ய வேண்டிய ஒரு தேவையாக இருக்குது அப்படிங்கிறத அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அதுவும் mgnrega வெப்சைட்டில் போயிட்டு ஒவ்வொரு மாநிலத்தோட டேட்டாவை கலெக்ட் பண்ணி மிக அற்புதமாக நம்ம தமிழ்நாடு டேட்டாவும் பிற மாநிலங்களோட டேட்டாவும் கரெக்டாக எடுத்து அற்புதமாக அந்த வீடியோவில் விளக்கியிருக்காரு. இந்த வீடியோ நீங்கள் யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் எல்லாம் பாருங்கள், பார்த்து உங்கள் நட்போட்டை கடத்துங்க. என்னைக்கு விழிப்புணர்வு என்ற ஒன்று மக்கள் மத்தியில் வருதோ அன்றைக்கு தான் மாற்றம் என்ற ஒன்று பிறக்கும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கிறத சொல்லிக்கிட்டு தம்பி பேசின வீடியோக்குள்ளே நம்ம போகலாம் வாங்க.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தினை இதர திட்டங்களுடன் ஒருங்கிணைத்து நாட்டிலேயே சிறப்பாக செயல்படுத்தியமைக்காக தமிழ்நாட்டிற்கு தேசிய விருது வழங்கப்பட்டுள்ளது.
நீங்கள் பார்த்த இந்த வீடியோவானது பார்த்தீங்கன்னா ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி காலத்தில் வெளியே வந்த ஒரு செய்தி தான்.
டெல்லி விக்யான் பவனில் நடை.
பட் ஆனால் இன்றைக்கி இருக்கிற நிலையில் பார்த்தோம்னா தமிழ்நாடு தொடர்ந்து டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருக்குது. பட் ஆனால் கிராமங்கள் தொடர்ந்து வீழ்ச்சியை சந்திச்சுட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பொதுவாக இது அஞ்சு பகுதியை நான் பார்க்குறேன். பகுதி ஒன்று பார்த்தோம்னா நூறு நாள் வேலையும் தமிழ்நாட்டுடைய தோய்வும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷனில் நம்ம வந்து நிறைய பேர் கிராம மக்களோட ஓட்டை வாங்குறதுக்கு ரொம்ப பயன்படுத்தப்பட்ட ஒரு தேர்தல் வாக்குறுதி என்ன அப்படின்னா நூறு நாள் வேலையை நூற்றி ஐம்பது நாளாக ஆக்க போகிறோம் அப்படின்றது தான். குறிப்பாக நிறைய தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறோம் அப்படின்னா உண்மையாகவே அதை பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். அதை தான் நம்ம தேர்தல் வாக்குறுதியாக நம்ம சொல்கிறோம். ஆனால் உண்மையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுடைய தமிழ்நாட்டுடைய நிலையை நம்ம எடுத்தோம் அப்படின்னா அறுபத்தி அஞ்சு லட்சம் குடும்பங்களில் வெறும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் குடும்பங்களுக்கு மட்டும்தான் நூறு நாள் வேலையை நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் குடும்பங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது நாள் கூட வேலை கொடுக்க முடியாத ஒரு சூழலில் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சந்திச்சிருக்கு, இன்னல்களை சந்திச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் இதே நேரத்தில் பதிமூணு லட்சம் குடும்பங்களுடைய கேரளா கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் குடும்பங்களுக்கு நூறு நாள் வேலையும், கிட்டத்தட்ட இருபதாயிரம் குடும்பங்களுக்கு நூறு நாள்லேருந்து நூற்றி ஐம்பது நாளும், முந்நூற்றி பதிமூணு குடும்பங்களுக்கு நூற்றி ஐம்பது நாளும், பதினோராயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு குடும்பங்களுக்கு நூற்றி ஐம்பது நாளுக்கும் மேலே வந்து இந்த நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழே வேலையை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பக்கத்து மாநிலமான ஆந்திரா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு லட்சம் குடும்பங்களுடையவங்க நாலு லட்சத்தி ஐயாயிரம் பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா நூறு நாள் வேலையை முழுமையாக கொடுத்துருக்காங்க. நூறுலேருந்து நூற்றி ஐம்பது நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் குடும்பங்களுக்கு அவங்க வேலையை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இதில் இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம நிறைய பேர் சொல்கிற ஒரு வார்த்தை, தமிழ்நாடு எம்பி மட்டும்தான் வந்து நூறு நாளுக்கான சம்பளம் கிடைக்கல அப்படின்லாம் குரல் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பட் அந்த சம்பளம் பிரச்சனை இருக்கிற ஒரே மாநிலம் நம்ம ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா கம்பேர் பண்ணோம் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அப்படின்றத பார்க்குறோம். அப்படி பேசிகிட்டு இருக்க ஒரு எம்பியோடைய ஊரோட தகவல் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வெறும் ஒருத்தருக்கு மட்டும்தான் நூறு நாள் வேலையே வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க நினச்சாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த ஊரில் இருக்கிற பாதி பேருக்கு அந்த வேலையை வந்து நூறு நாளாக முழுமையாக வாங்கி தரதுக்கான வழிகாட்டுதலை அவங்க கொடுக்க முடியும் அப்படின்றது இங்கேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். பகுதி ரெண்டு நம்ம பார்க்கணும் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமையில மேடைதோறும் மக்களாட்சி, சிறந்த ஆட்சி, மக்களுக்கான ஆட்சின்னு சொல்கிறவங்க திரைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அதிகாரிகளுடைய ஆட்சியை தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் தாண்டி அதாவது தமிழ்நாட்டோட ஃபண்டு கம்மியானாலும் ஒரு நல்ல ஊராட்சி தலைவர்கள் சிறந்த படித்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கடந்த நிதியாண்டை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலை விட இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் நிறைய ஃபண்டு வந்து வாங்கி ப்ராப்பராக அந்த மக்கள் மூலியமாக நிறைய மேம்பாடு பணிகளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இப்போ புதுசாக இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் போடுற பிளானே வந்து மக்களுக்கு நூறு நாள் கொடுக்கலாம்னா நீங்கள் நினைக்காதீங்க, முப்பது நாள் நாற்பது நாள் தான் வேலையை கொடுக்க முடியும், இதுக்குள்ளே நீங்கள் பிளான் போடுங்க அப்படின்ட்டு பஞ்சாயத்து முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இன்றைக்கி வந்து அதிகாரிகள் வந்து ஆதிக்கம்ன்றது இருந்துட்டு இருக்கு அப்படின்றதும் இந்த இடத்துல பார்க்க வேண்டியது இருக்குது. பகுதி மூணு நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு கிராம ஊராட்சியில் தென்னிந்தியாவுடைய பாதுகாவலரே அப்படின்னு போட்டு முதலமைச்சரோட புகைப்படம் போட்டிருந்தது. அதாவது கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் அசராத வளர்ச்சி வந்து தமிழ்நாடு வந்து ஜிடிபியில் வந்து அட்டைன் பண்ணியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இன்னமும் கூட நரிக்குறவர் மக்களாக இருக்கட்டும், பழங்குடியின மக்களாக இருக்கட்டும், மீனவ மக்களாக இருக்கட்டும், வேளாண் தொழில் புரிகிற மக்களாக இருக்கட்டும், அவங்களுடைய வருமானமும் அவங்களுடைய வாழ்க்கை தரமும் உயர்ந்திருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா மிகவும் கேள்விக்குறியாக இருக்குது. குறிப்பாக இந்த வருஷத்தோட, சரி போன வருஷத்துல தான் இந்த நூறு நாளில் பிரச்சனை இருந்தது, இந்த வருஷமாவது மாறுமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா, கேரளாவை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பத்து சதவீதத்துக்கு மேலே அவங்க வந்து குடும்பங்களுக்கு வேலையை கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு வெறும் ஒரே ஒரு சதவீதம் தான் கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து பகுதி நாலு பார்த்தோம்னா, சரி இந்த பிரச்சனைகள்லாம் வந்து ஆட்சி மாறுச்சுன்னா இது எல்லாமே மாறிடுமா அப்படின்றது ஒரு தாட் நிறைய பேருக்கு இருந்துகிட்ருக்கு. பட் ஆட்சிகள் மாறலாம், காட்சிகள் மாறாது அப்படின்றது நிதர்சனமான உண்மை. என்னென்னா இப்போ எம்எல்ஏ அசம்பிளியில் இரநூத்தி முப்பத்தி நாலு பேருக்கு நமக்கு இருக்காங்க, எம்பிஎஸ் முப்பத்தொம்போது பேருக்கு நமக்கு இருக்காங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான் உள்ளாட்சி தேர்தல் நடத்தலை அப்படின்றது ஒன்று. கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் பதவிகள் காலியாக வச்சுக்கிட்டு ஒரு ஸ்டேட்டு ஒரு மூணு மாதத்தை கடந்து போகுது. பட் இதில் காம் காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்காக என்ன சொல்கிறாங்கன்னா, ஏடிஎம்கே பீரியட்லேயே நடத்தலையே, அப்போ டிஎம்கே பீரியடில் மட்டும் நடத்தணுமா? அதாவது நல்லதெல்லாம் கம்பேர் பண்ண காலங்கள் போயிட்டு ஜனநாயகத்துக்கு முறையாக சில விஷயங்களை கம்பேர் பண்ணக்கூடிய ஒரு சூழலில் இன்றைக்கி நம்ம தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்றது. அப்போ இந்த இடத்துல நமக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யார் இதுக்கு வந்து குரல் கொடுக்கறது, யார் இதுக்கு வந்து இந்த நூறு நாள் வேலை சட்டத்தை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. பகுதி அஞ்சா நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு கிட்டத்தட்ட எண்பது சதவீதத்துக்கு மேலே தமிழ்நாட்டில் படிப்பறிவு மிக்கவங்களும் எழுத்தறிவு மிக்கவங்களும் அதிகமாக இருக்கும் அப்படின்றது முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக பார்க்குறோம். அதில் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் டென்த்து டுவெல்த்து அப்போ முடிகிறப்ப இந்த ஸ்கூல் தோறும் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு வாங்குறவங்களாம் நாங்கள் வந்து எங்கள் ஊருக்கு வந்து நல்லது பண்ண போகிறோம், நல்லா ஆஃபீஸராக வர போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ஒவ்வொரு ஐந்தாண்டும் உள்ளாட்சி தேர்தல் வரும்போது இந்த கட்சியிலேருந்து ஒருத்தவங்க, அந்த கட்சியிலேருந்து ஒருத்தவங்க, இந்த கம்யூனிட்டியிலேருந்து ஒருத்தவங்க, அந்த கம்யூனிட்டியிலேருந்து ஒருத்தவங்கன்ட்டு கிட்டத்தட்ட அஞ்சு பேர்லேருந்து பத்து பேர் போட்டி போடக்கூடிய ஒரு தலைவரான ஒரு பதவி சூழல் வந்து அந்த இடத்துல நிலவும். ஆனால் ஃபைனல் அவுட்புட் என்னவா இருக்குன்னு பார்த்தோம்னா, இவங்கெல்லாம் போட்டி போட்டாலும் இவங்கெல்லாம் முன் வந்தாலும் கூட உண்மையாக அந்த இடத்துல என்ன பண்ணணுன்ற தெளிவு இருக்கான்னு நம்ம பார்த்தோம்னா மிகவும் கேள்விக்குறி தான். கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, கிட்டத்தட்ட மூணு மாதமாக நாலு மாதமாக வந்து நூறு நாள் வேலை சம்பளம் வரல அப்படின்றதுக்கு முதலமைச்சர் லெட்டர் எழுதுறாரு, நிதியமைச்சர் லெட்டர் எழுதுறாரு, ஊரக வளர்ச்சித்துறை லெட்டர் லெட்டர் எழுதுறாங்க. பட் ஆனால் உண்மையாக இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய அங்கமாக யார் இருக்கிறதுன்னு பார்த்தோம்னா கிராம ஊராட்சி தலைவர் தான். பட் எத்தனை கிராம ஊராட்சி தலைவர் எங்களுக்கு நூறு நாள் சம்பளம் வரலன்றதை லெட்டர் எழுதியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அது கேள்விக்குறி தான், அதாவது மத்திய அரசாங்கத்துக்கு. அப்போ இங்கேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பேர் அதாவது முன்னாள் முதலமைச்சருடைய பிறந்த நாள்களை கொண்டாடுறது, இந்நாள் முதலமைச்சரோட பிறந்தநாளை கொண்டாடுறது, வருங்கால முதலமைச்சரோட பிறந்தநாள் கொண்டாடுறது, பட் இதெல்லாம் தப்புன்ட்டே சொல்லலை. பட் எத்தனை பேர் ஏப்ரல் இருபத்தி நாலுக்கான பஞ்சாயத்து ராஜ் தினத்தை கொண்டாடுறாங்க, உள்ளாட்சிகளுக்கான தினத்தை கொண்டாடுறாங்க, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பிரித்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி நிறைய பேர் சீட்டை தக்க வச்சுக்கிறதுக்காக தான் அவங்களுடைய செயல்பாடு இருக்கே தவிர மக்களை மேம்படுத்தணுன்ற செயல்பாடுகள் நாளுக்கு நாள் தோய்வில் வருது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். பட் இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு என்ன அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து இது மாதிரியான விஷயங்களை சட்டங்களை படித்து நம்ம தெரிஞ்சு கொண்டு போகலாம். அதுக்காக நம்ம லுக் அண்ட் அவேர் சார்பாக இணையவழி பயிற்சியும் நம்ம திட்டமிட்டிருக்கோம். இந்த இணையவழி பயிற்சியானது சிறிய நன்கொடையோடு நம்ம இரநூறுபான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ரெண்டு நாள் நடக்கிற இந்த இணையவழி பயிற்சி எட்டரை மணிலேருந்து ஒன்பதரை மணி வரைக்கும் நடக்கும். முதல் நாள் கடந்த வருஷத்தில் உங்கள் கிராம ஊராட்சியில் என்ன ஸ்டேட்டஸ் இருக்குன்றதையும், அடுத்த நாள் இனியும் இந்த தோய்வு வராமல் இருக்கிறதுக்கு, அதாவது அந்த ஊருக்கு இருபது நாள் வேலை கொடுக்கறது, முப்பது நாள் வேலை கொடுக்கறது இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாள் எழுபது நாள் வேலை வாங்கி கொடுக்கறதுக்கான வழிவகைகள் என்னென்ன பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்தையும் இந்த இணையவழி பயிற்சி மூலயமா நம்ம கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். அதே நேரத்தில் பணம் இல்லை அதனால எங்களால் கலந்துக்க முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடாது. பணம் இல்லாதவங்களுக்கும் இந்த அறிவுன்றது போய் சேரணும் அப்படின்ற ஒரு முயற்சியை நம்ம லுக் அண்ட் அவர் சேனல் சார்பாக முயற்சி எடுக்கிறோம். இதை நீங்கள் நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்த்து ஒவ்வொரு ஊருக்கும் அட்லீஸ்ட் ஒரு பர்சனுக்கு இந்த நூறு நாள் வேலையோட சட்டத்தை பற்றியான புரிதலை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தொடர்ந்து பயணிப்போம் அப்படின்றத கேட்டுக்கிறேன். மகிழ்ச்சி, நன்றி.